ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க தர்ஷன். எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்குள்ள மீண்டும் வந்தாச்சு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. கூட என் சேனல் யாரெல்லாம் நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்களோ அவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் உங்களுக்கு உடனுக்குடன் நம்ம வீடியோவை தெரிஞ்சுக்க முடியும். சரியா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். என்னடா இது ஒரு பார்சல் முன்னாடி வந்து மாயாஜாலமா இருக்குது அப்படிதானே பாக்குறீங்க? ஆமாங்க, மீஷோல இருந்து இல்லையோ டெலிவரி வந்துச்சா, என்னதோ போட்டிருக்கு. அதனால எனக்கு ரீட் பண்ண தெரியாது. வாங்க அது என்னதுன்னு நம்ம பிரிச்சே பார்த்தோம். எதுல இருந்து பிரிக்க நல்லா அண்ணா பார்த்தீங்களா, இதான் ஓப்பன். கத்தியை நம்ம கூட வச்சிருக்கோங்களா? கை ஏதோ புதுசா இருந்தது. வாவ், ஏதோ ஸ்டாண்ட் இருந்தது. வெளியே வர மாட்டேங்குது, ரொம்ப அட முடியும். டேமேஜ் எதுவுமே ஆகிடக்கூடாது. என்னடா இது, இல்லை ஏதோ ஸ்டாண்ட் மாதிரி இருக்கு. நம்ம வெளியே எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இதுக்கு வந்து கால் மாதிரி வைக்க இது கொடுத்துருக்குது. ஆ, எனக்கு புரிஞ்சு போச்சு. எங்க வீட்டுல இதே மாதிரி ஒண்ணு இருக்குதுங்க. அது என்னன்னு தெரியுமா? உங்க உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? நிறைய பேர் வீட்டுல இருக்கும். உங்களால் கெஸ் ஆன்சர் தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? இது வந்து என்னன்னா அந்த சிலிண்டர் உண்டு தெரியுமா, அதை வந்து இதுக்கு மேல வந்து வைக்கணுங்க. நம்ம தான் இந்த கால்லாம் மாட்டணும். மாட்டி அந்த சிலிண்டரை வந்து மேல வச்சா நம்மளுக்கு தள்ள கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா இந்த இது வந்து நல்லா ரோல் ஆக ஆகுமா நம்ம எங்க வேணாலும் அதை நகர்த்த செய்யலாம். எவ்வளோ சின்னதா இருக்குது. இந்த சின்னதாலே இவ்வளோ இதை தூக்க முடியுதுன்னா பாத்தீங்களா? எனக்கு நான் பிரிச்சே காமிக்கிறேன். கத்தரி வச்சு பிரிக்கிறேன்.
பார்த்தீங்களா? உள்ள நாலெண்ணம் வந்திருக்குது. எவ்வளோ அழகான கலர்ல வந்திருக்குது. இந்த பாருங்க, இது எவ்வளோ ரோல் ஆகுதுன்னு நீங்களே பார்க்குறீங்கல்ல. சொல்லுங்க, நான் இதில் வந்து நான் உங்களுக்கு மாட்டியே நான் காணிக்கிறேன். இப்போ நாங்கள் நாலு காலையுமே நானே எங்கள் அம்மா சேர்ந்து மாட்டிட்டோங்க. எவ்வளோ ஸ்மூத்தாக மூவ் ஆகுதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா? அழகான கலர்ல. நீங்க வந்து இது வாங்கி, நாங்க வந்து மீஷோல தாங்க வாங்கினோம். இது நீங்க வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. நம்ம கஷ்டப்பட்டு ஆ தூக்க முடியலையே அப்படின்னு நம்ம கஷ்டப்பட வேண்டாம். ஸ்வைங்கன்னு ஒரு இது இழுத்துட்டு போய் அதுல மட்டும் தூக்கி வச்சுட்டா போச்சு. அவ்வளோதானங்க, நம்மளுக்கு வேலைலாம் முடிஞ்சிருவாங்க. இது வந்து எங்களுக்கு இல்லைங்க, எங்க மாமா வீட்டுக்கு. எங்க வீட்லயே ஏற்கனவே ஒன்று அங்கே இருக்குது. அதுக்கு மேலே சிலிண்டர் இருக்கும், செம வெயிட்டா ஃபுல்லா இருக்குது. எங்க எங்க மாமா வீட்டுக்கு போன மாதிரி இதுல ஃபுல் சிலிண்டர் இவ்வளோத்துக்கு வரோம். நீங்க உங்க வீட்லயே இது இருக்குன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? சரிங்க, இந்த வீடியோ லைக் பண்ண. Thank you. அடுத்த நம்ம வீடியோ வந்து நீங்க எல்லாருமே எல்லா வீடியோக்கும் ஒரு லைக்கையும் போட்டுருங்க, சரியா? ஏன்னா நிறைய வீடியோவுக்கு லைக் எல்லாம் வந்து கம்மியாக வருது, வியூஸ் எல்லாம் இப்போ அதிகமாக போகலங்க. எங்களுக்கும் வந்து வருத்தமாக இருக்குது. ஆனால் நீங்கள் அவ்வளோ வீடியோ லைக்கும் போடுங்க. சரிங்க, நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம், சரியா? பாய்.